இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனுடன் பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகும் ராகுல் டிராவிட். அடுத்த பயிற்சியாளர் யார்? மூன்று பேருக்கு அதிக வாய்ப்பு. இந்திய கிரிக்கெட் அணியில் பயிற்சியாளராக இருப்பதுதான் மிகவும் கடினமான பணி. ஏனென்றால் ஒவ்வொரு அணி தேர்விலும் யாராவது ஒரு முக்கிய வீரருக்கு பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்க முடியாத சூழல் உருவாகும். இதற்கெல்லாம் பயிற்சியாளரின் தலைதான் சேர்ந்து உருளும். வெற்றியை பெற்றுவிட்டால் பயிற்சியாளரையும் சேர்த்து ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் அதே சமயம் இந்திய அணி தோற்றுவிட்டால் தொடர்ந்து பயிற்சியாளர்கள் மீதுதான் அம்புகள் பாயும். இந்த நிலையில் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக உள்ள ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் வரும் ஜூன் மாதம் முடிவடைகிறது. வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் ராகுல் டிராவிட் விலகிவிடுவார் என தெரிகிறது. இந்த நிலையில் அவர் சென்றால் அந்த பதவிக்கு வரப்போகும் நபர்கள் யார் என்பதை தற்போது பார்க்கலாம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் V V S Lakshmanan. Dravid pole we V S Lakshman தேசிய கிரிக்கெட் அகாடமியில் பணிபுரிந்து வருகிறார். மேலும் டிராவிட் இல்லாத நிலையில் பயிற்சியாளராகவும் லட்சுமணன் செயல்பட்டு வெற்றியும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இதனால் டிராவிட்டுக்கு பிறகு லட்சுமணுக்கு பயிற்சியாளராக வர தொண்ணூத்தொன்பது சதவீதம் வாய்ப்பு இருப்பதாக பிசிசிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒருவேளை லட்சுமண் இல்லை என்றால் அந்த பதவிக்கு கம்பீர் வர வாய்ப்பு உள்ளது. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் கம்பீர் வரும் மே மாதம் அந்த பதவியை நிறைவு செய்கிறார். இந்த நிலையில் அரசியலிலிருந்து விலக கம்பீருக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பதவியில் இருக்கும் போதே கம்பீர் ஐபிஎல் தொடர்களில் மென்டாராக பணிபுரிந்து வருகிறார். ஏற்கனவே பயிற்சியாளர் பதவிக்கு வருவீர்களா என்று கேட்டதற்கு அதை பற்றி யோசிக்கவில்லை, கிடைத்தால் பார்ப்போம் என்று கூறியிருந்தார். கிரிக்கெட் யுத்திகள் குறித்து கம்பீர் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். இதனால் கம்பீருக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பவர் மும்பை அணியின் இயக்குநராக இருக்கும் இலங்கை அணியின் முன்னாள் கேப்டன் ஜெயவர்தனே. இந்திய அணியில் கடந்த சில ஆண்டுகளாக உள்நாட்டு பயிற்சியாளர்கள் தான் இருக்கிறார்கள். இதனால் வெளிநாட்டு பயிற்சியாளர்கள் தேவை என நினைத்தால் அந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் ஜெயவர்தனே தான்.